ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பத்து ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதசி. காலை பத்து மணி இரண்டு நிமிடங்களுக்கு பின்பு துவாதசி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கிருத்திகை. பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு ரோகிணி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. யம கண்டம் மாலை மூன்று மணியிலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரை சுவாதி. வைகுண்ட ஏகாதசி திருநாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்று, விதி எண் இரண்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும். அதாவது உங்களுடைய வாய் பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னா வசிய சக்தி ஏற்படக்கூடிய, உங்களுடைய முகத்தில் வந்து வசீகர அமைப்பு மிகுதியாகக்கூடிய, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான தேவைகள் உதவியாக கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் துக்கப்பட்ட வாழ்க்கைக்கு வெட்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷராசியை சேர்ந்தவங்க செல்லா தம்மால் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே பி.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். அதாவது அடிமட்ட பதவியில் உள்ளவர்களுக்கு கூட உயர்மட்ட சிறந்த நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அல்லது பொறுப்பு பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்களும் அதற்கும் மேலான வெகுமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறவும் பிரிவும் வரவும் செலவும் வாழ்க்கையின் இயல்பு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க நிதி கணபதியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I Q. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும். சத்துரு ஸ்தானாதிபதியின் அனுகிரகத்தால் தேவையில்லாத எதிரிகள் விலகக்கூடிய, ஒரு சில எதிர்ப்புகள் சமாதான தூதுவிடக்கூடிய சந்தோஷமான நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கள்ளம் இல்லா மனிதனுக்கும் தொல்லைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க கபாலீஸ்வரி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இந்திர நீளம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I Q. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் தட்டுப்படும். பண நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாக, மன நிறைவு மிகுதியாகக்கூடிய நாளாகவே, ஆடம்பர வாகனம் வாங்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வறுமையில் வாழ்வதை விட தனிமையில் வாழ்வது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க வேதாரண்யேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி எஸ். சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நீண்ட நாள் கனவு நிறைவேறக்கூடிய நேர்த்தியான சூழல்கள் உருவாகும். பொதுவாகவே நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க கொம்ப மாட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். நன்மையான விஷயங்களை உண்மையாக சந்திக்கக்கூடிய மார்க்கங்கள் அதிகரிக்கும். புதனும் சூரியனும் இணைஞ்சிருக்கிறதுனால கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொந்தங்களும் சொத்துக்களும் நிரந்தரம் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க அமிர்த கடேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும். அதாவது உத்தியோகத்தில் உங்கள் கூட தேவையில்லாமல் சண்டை போட்டு தேவையில்லாமல் முறைச்சி பார்த்தவங்க இன்றைய நாளில் சிரித்து பேசக்கூடிய சந்தோஷமான சூழல் அல்லது நட்புறவு பாராட்டக்கூடிய நல்ல நல்ல சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இயன்றதை செய்பவன் மனிதன், நினைத்ததை தருபவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க உத்வாகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ வி. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். அதாவது தகுதிக்கு மேலான நண்பர்களை அல்லது நட்புகளை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். கணினி சம்பந்தப்பட்ட பழுதுபார்க்கு துறையில் உள்ளவங்க, கணினி சம்பந்தப்பட்ட அதாவது லேப்டாப் சம்பந்தப்பட்ட சர்வீஸ் துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவமான வாய்ப்புகளும் அதற்கு மேலான பண வரவுகளும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தவறுகளையும் தார்மீகங்களையும் புரிந்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ்.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும். அதாவது புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய செயல்பாடுகள், புதிய புதிய சூட்சுமங்களை பயன்படுத்தி பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளுக்கான சிறப்பு. அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு என்பது ஆறுதல் கொடுக்கும், அறிவு ஒன்றுதான் தீர்வுகள் கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க ஐஸ்வர்த லட்சுமியை வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் வாடா மல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனைகள் அதிகரிக்கும். மகிழ்ச்சியும் வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய மகத்தான சூழல் மிகுதியாகும். கன ரக வாகனம் வச்சிருக்க வச்சிருக்கிறவங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகும் அறிவும் இணைவது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க உச்சி பிள்ளையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு குதூகலம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மிகுதியாகும். கனிவான பேச்சுக்கள் மூலமாக காரியத்தில் வெற்றி காணக்கூடிய கச்சிதமான சூழல் நிச்சயமாக உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பய பக்தியோடும் சுய புக்தியோடும் செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க சட்டை நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எம் இஜட். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும். உங்களுடைய விவேகமான செயல்பாடுகள் மூலமாக வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்தர பேறு இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேறு கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒழுக்கமே இல்லாத மனிதனுக்கு சருக்கள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க காத்தவராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் ஒய்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr.K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.